ramarajan 1 லட்ச ரூபா வாங்கினார் ஒரு நேரத்தில் கரகாட்டக்காரனுக்கு. அப்புறம் ரஜினி சார் 30,000 ரூபா தான் சம்பளம் அவருக்கு. ராமராஜன் நிலைமை என்ன, ரஜினி சார் நிலைமை என்ன, இதுதான் சினிமா. விஜயகாந்த் என்ன பண்ணுவார்னா, ஒரு படம் லாஸ் ஆகிடுச்சுன்னா தாப்பில் அவங்க படத்துக்கு கூப்பிட்டு நீங்கள் 1 ரூபா 2 ரூபா குறைச்சி கொடுங்க, 30 ரூபா 40 ரூபா சம்பளம் தான். ஜெய் சார்லாம் என்ன பண்ணுவார், ஜெய்சங்கர் அதை விட வாங்குறது 5 ரூபா சம்பளம். ரிலீஸ் அன்றைக்கி வருவார், ஏன்டா பிரச்சனையாடா அப்படிம்பாரு. ஆமாம், நான் 1000 ரூபா குறையுது தலைவா அப்படின்னா உடனே கீதாவுக்கு ஃபோன் போட்டு அவன் ஒய்ஃபுக்கு போட்டு 1000 ரூபா கொடுத்து விட சொல்லுவார். படமே 1.25 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா தான் ஃபஸ்ட் காப்பியே வரும். ஸ்ரீபிரியாவுக்கு 3 ரூபா சம்பளம், இவருக்கு 5 ரூபா சம்பளம். ப்ரொடக்ஷன் செலவே ஒரு நாளைக்கு காலையில் 500 ரூபா ப்ரொடக்ஷன் மேனேஜர்கிட்ட கொடுத்து விட்டா அவன் காலை டிஃபன் வாங்கி கொடுத்து, மத்தியானம் சாப்பாடு வாங்கி கொடுத்து, பேட்டா கொடுத்து, ஆனால் 100 ரூபா இருக்குமா. இது சொல்கிறது 74, 75, 76, 80 வரைக்கும். அப்போ அப்படி இருந்தது சினிமா. அப்போ வந்து ஆர்டிஸ்ட் வந்து அடிக்க சான்ஸ் கொடுத்தா போதும், படத்தை வெளியே வந்து ஸ்க்ரீனில் வந்தால் போதும். இப்போ நானே விக்ரமுக்கு 5000 ரூபா சம்பளம் கொடுத்துருக்கேன். அப்போ இனியெல்லாம் சுகமேன்னு ஒரு படம் எடுத்தேன். அப்பாஸுக்கு டப்பிங் பேசினார் விக்ரம். அவருக்கே தெய்வ திருமலை 5 கோடி கொடுத்தேன். இது சினிமா. அப்புறம் தாண்டவம் படத்துக்கு 7 கோடி ரூபா வாங்கி கொடுத்தேன். இவர் பெரிய பெரிய film company, Filimco, Thevar films, PS Veerappa, சின்ன சின்ன ஒரு படங்கள், சொந்த பணம் ஜிவி ஃபிலிம்ஸு, இவங்கெல்லாம் பணத்தை போட்டு படம் எடுத்து இன்றைக்கி கம்பெனியே இல்லை. அவங்க பையங்கள்லாம் வந்து மானியம் வாங்கிட்டு இருக்காங்க. ப்ரொடியூசர் கவுன்சிலில் 10,000 15,000 கொடுக்குறாங்கல்ல, அந்த மானியம் சொல்லவே கூடாது. இருந்தாலும் உண்மையை சொன்னால் தான் சில பேர்களுக்கு தெரியும்.